அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை செம்மையாய் நிறைவேற்றி நிம்மதி காணலாம். உடலும் மனதும் சோர்வடையும். பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் நல்வழி காட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவியும் ஆதரவும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். பணியாளர்கள் முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பணிச்சுமையால் கவலைகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் நண்பர்கள் காட்டும் ஆதரவும் உதவியும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்று ஆற்ற வேண்டிய எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். வரவேண்டிய நிலுவை பணம் வசூலாகும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தவரோடு அனுசரித்து போவது நலம். எச்செயலையும் பதட்டமின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய திட்டங்கள், புதிய யோசனைகள் செயல் வடிவம் தர உள்ளம் துள்ளும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தனலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் நீச்சகதியில் இருப்பதால் புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நலம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். மனைவி மற்றும் மனைவி வழி உறவுகள் மூலம் சிரமங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு திருப்தி தரும். வீண் பயணங்களும் அலைச்சலும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் பக்கபலமாயிருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். மனதில் வீணான கற்பனை கலந்த சிந்தனைகளும் திட்டங்களும் தோன்றும். செயல் வடிவம் தர வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதி உச்சமாய் இருப்பதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். உடன் பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஓரளவு நன்மை பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று மனதிற்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெற்றுத்தரும் அதிர்ஷ்டமான நாள். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. தொழில் மாற்றம் விரிவாக்க சிந்தனைகள் உருவாகும். வங்கிகளில் கடன் பெற இன்று முயற்சிக்கலாம். பெரியோர்களின் ஆலோசனைகளின்படி நடந்தால் பாதகம் இல்லை. பணியாளர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை இன்று ஒதுக்கி வைத்துவிட்டு அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உறவும் பகையாக மாற வாய்ப்புள்ளதால் பேச்சில் கவனம் தேவை. சொத்து விஷயங்கள் கவலையை தரும். பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் கூறும் அறிவுரைகளின்படி நடந்தால் ஓரளவு வெற்றி பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னரின் தலையீடுகள் உண்டு. அதன் மூலம் நன்மை குறைவு. பணியாளர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். அலைச்சலும் பயணங்களும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்டஹோரா சூரியன். இன்று விருச்சிக ராசிக்கு சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் செயல்கள் தாமதமாக நிறைவேறும். வீண் அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். உடலும் மனதும் சோர்வடையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
மகர ராசி அன்பர்களே, பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் எந்த உதவியும் இன்று பெற முடியும். எண்ணிய வண்ணம் செயலாற்றி எதிலும் வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்தி கிட்டும். குழந்தைகள் நிலை உயரப்பெறும். பணியாளர்கள் புதிய பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சந்திராபலம் மகர ராசிக்கு பூரணமாய் உள்ளது. கும்பராசி அன்பர்களே, இன்று பல்வேறு குழப்பமான சிந்தனைகள் மனதில் தோன்றும். புதிய திட்டங்களை ஒத்திவைக்கவும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் இடமாற்ற சிந்தனைகள் வழுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதரவு இல்லை. அவர்கள் மூலம் செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். பெற்றோர்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, மனதும் உடலும் பலம் பெறும். அன்றாட பணியில் மட்டும் கவனம் செலுத்தவும். நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். பயணங்களும் வீண் செலவுகளையும் தவிர்க்க முடியாது. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு கூடுதல் பணிகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். மீனராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. இனி எண் கணித முறையில் இன்றைய பலன்கள். இன்றைய நாள் 7/10/2024. பிறவி எண் 7, விதி எண் 7, கிழமை எண் 2. ஒன்றாம் எண்காரர்களுக்கு தடைகள் உருவாகும். பணிகள் தேக்கமடையும். இரண்டாம் எண்காரர்களுக்கு பிறர் உதவிகள் தக்க சமயத்தில் கிட்டும். எண்ணியபடி பணிகளை ஆற்றிவிடலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று ஆற்றும் எச்செயலும் வெற்றியும் நற்பலன்களையும் அள்ளித்தரும். நான்காம் எண்காரர்களுக்கு அலைச்சலும் பிரயாணங்களும் அதிகரிக்கும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். ஆறாம் எண்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான நாள். இன்று ஆற்றும் செயல்கள் அனைத்தும் நற்பலன்களை அள்ளித்தரும். ஏழாம் எண்காரர்களுக்கு திட்டமிட்டபடி அனைத்து செயல்களையும் வெற்றியுடன் முடிக்கலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களை தவிர்ப்பது நலம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எச்செயலும் பூரண வெற்றியை தரும். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.